அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது. ஆட்சி பலத்தை இழக்கும் ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தை இழப்பதால் இந்த தருணத்தில் யாரையும் நம்பக்கூடாது. அதிக கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் சுக்கிரன் பொதுவாக சுபத்துவ பாதையில் வலம் வரும்போது 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை கொடுப்பார். அதுபோன்ற அமைப்பில் தற்போது இல்லை. ஏனென்றால் 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. 6ஆம் இடம் என்பது மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. இவர் நம்மளை ஏமாற்றுவாரா என்ற வியப்பில் ஆழ்த்தக்கூடிய ஒரு இடமாகவும் மறைமுகமான சூழ்ச்சிகள், ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவற்றை சந்திப்பதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே 10/10/2024 முதல் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு சுக்கிரன் 6ஆம் இடத்தில் வலம் வருவதால் அனைத்திலும் அதிக கவனம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை விரயஸ்தானத்தில் பதிகிறது. எனவே தேவையில்லாத விரய செலவுகள் அதிகரிக்கும். அதனால் கடன் சார்ந்த தொல்லைகளிலும் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். அதிலும் குறிப்பாக உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கொலைக் என்று சொல்லக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அறிமுகமானவர்களாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக அறிமுகமானவர்களாக இருக்கலாம், தொழில் ரீதியாக தெரிந்தவர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களை நம்ப முடியாது. சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக தாய் தந்தையராக இருந்தாலும் கூட சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பெற்ற பிள்ளைகளின் மீதும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரனின் ஆட்சி பல இழப்பானது மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. அதில் நாம் அனைவரும் கேட்கலாம், இந்த பட்டியலில் நண்பர்கள், உறவினர்கள் என யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். தாய் தந்தையர் எப்படி இந்த பட்டியலில் வருவார்கள், அவரை ஏன் நம்பக்கூடாது என்று சொல்கிறீர்கள் என்று கேட்டால், நிச்சயமாக ஒரே குழந்தையாக இருப்பவர்களிடம் சென்று கேட்டால் அதற்கான பதில் கிடைக்காது. ஒரு குடும்பத்தில் 4, 5 குழந்தைகளாக இருந்த நபர்களிடம் சென்று கேட்டு பாருங்கள், உங்கள் தாய் தந்தை எப்படி என்று. அதற்கு அவர்களுடைய பதில் உங்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய சந்தேகத்திற்கு தெளிவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதிலும் சந்தேகமில்லை. அதிலும் இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே அதிக கவனம் தேவைங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுக்காமல் வீண் வாக்குவாதங்களில் ஏற்பட்டால் நிச்சயமாக சில மன சங்கடங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் 6இல் இருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. ஆட்சி பலத்தையும் இழந்திருக்கிறார். எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு தேவை. அதோடு மட்டுமல்லாது உதாரணமாக ஒரு நபர் குடும்பத்துடன் சுற்றுலா செல்கிறாருங்க. மலைப்பகுதிக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மலையின் அழகை ரசிப்பதற்காக ஒரு பேருந்தில் பயணிக்கிறார். இரவு நேர பயணத்தை மேற்கொள்கிறாருங்க. ஏனென்றால் இரவு நேரத்தில் அந்த மலைக்கு மேலே சென்று அங்கு இருக்கக்கூடிய விடுதி ஒன்றில் ஓய்வெடுத்துவிட்டு அடுத்த நாள் காலை இயற்கையின் அழகை ரசிக்கலாம் என்பதுதான் அவர்களுடைய திட்டம். அப்படி இந்த பேருந்தில் சென்று கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்துடன் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த குடும்பம் மற்றும் பேருந்தில் பயணிக்கக்கூடிய அனைவரும் அந்த இலக்கை அடைவதற்கு முன் சிறிது தூரம் இருக்கும் போது பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து அருகாமையில் உள்ள பள்ளத்தாக்கில் சாய்கிறது. அப்படி சாய்ந்த அந்த பேருந்து உருண்டு அங்கு இருக்கக்கூடிய புதர் ஒன்றில் சிக்கிக் கொள்கிறதுங்க. பேருந்தின் ஒரு முனை மேடான பகுதியிலும் மற்றொரு முனை பள்ளத்தாக்கில் செல்வது போலும் இருக்கிறது. பேருந்தில் இருந்த அனைவருமே பத்திரமாக ஒருவருக்கு பின் ஒருவராக அங்கு இருந்த மணல் திட்டில் சென்று தஞ்சமடைகின்றனர். இந்த குடும்பத்துடன் வந்த நபரும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றிய பிறகு அவர் வெளியே வர முயற்சி செய்யும் போது பேருந்து சற்று குலுங்குகிறது. எனவே அவர் தடுமாறி பேருந்தின் மறுமுனைக்கு சென்று அங்கிருந்து வெளியே சென்று கீழே விழப்போகிறார். அப்போது விழாமல் அந்த பேருந்தின் ஜன்னல் கம்பியை பிடித்துக் கொள்கிறாருங்க. மற்றொரு புறம் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய விளக்கு வெளிச்சத்தில் டார்ச் லைட்டில் அடித்து பார்த்து இந்த நபரிடம் கையை விட்டு விடாதீங்க, கையை விட்டா பள்ளத்தில் விழுந்து விடுகிறீர்கள் என்று சொல்கிறார்கள். உடனே அந்த நபரும் கையை இருக்க பிடித்து கொண்டு இரவு முழுக்க தொங்கிக் கொண்டே இருக்கிறார். மெல்ல மெல்ல விடியவும் ஆரம்பிக்கிறது. விடிந்து பார்த்தால் அவர் இருக்கும் தூரத்தில் ஒரு அடி இரண்டு அடி தூரத்திலேயே அந்த மலைப்பகுதியின் பள்ளத்தாக்கில் இறங்குவதற்காக அமைக்கப்பட்ட படிக்கட்டு போன்ற ஒரு திட்டு இருக்கிறதுங்க. அவர் கையை விட்டிருந்தால் கூட அதில் விழுந்து மேலே வந்திருக்கலாம். இந்த அரைகுறை வெளிச்சத்தில் பார்த்தவர்களும் அவர் மிகப்பெரிய பள்ளத்தில் விழப்போவது போல் அவரிடம் கூறியதும் தவறானதாக பார்க்கப்படுகிறது. இப்படிதான் பல நேரங்கள்ல நாம் வெளியில் சொல்ல முடியாத அவமானங்கள், பிரச்சனைகள் என அனைத்தை சந்தித்தாலும் அதற்கான தீர்வு சிறிது தூரத்தில் தான் இருக்கும். அதை கவனிக்க நாம் தவறிவிடுகிறோம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்வில் நாம் எவ்வளவுதான் பிரச்சனையை விட்டு விலகி விலகி சென்றாலும் அந்த பேருந்து குலுங்கியது போல் பிரச்சனை நம்மளை துரத்தி கொண்டே வருகிறது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த பேருந்தின் கம்பியை பிடித்து கொண்டு தொங்கிய அந்த நபர் எப்படி அந்த பிரச்சனையை விடாமல் தொங்கிக் கொண்டிருக்கிறாரோ அதே போன்றுதான் நாம் மிதுன ராசிக்காரர்களாகிய நாமும் பல பிரச்சனைகளை விட்டு வெளியே வராமல் அதையே பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் பல குழப்பங்களும் பல கஷ்டங்களும் மனதில் சூழ்கிறது என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் ஆறாம் இடத்தை வலு சேர்க்கிறார் சுக்கிரன். மறைமுகமான எதிர்ப்புகள் அதிகமாக கிளம்பக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் யாரையும் நம்பக்கூடாது, அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். குடும்பத்தில் உங்களுடைய சுப நிகழ்வுகள் சார்ந்த முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் நிச்சயமாக இந்த தருணத்தில் தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஆறில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார். எனவே எதிர்பாராத விரய செலவுகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கவனத்துடன் செயல்பட வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக மன வருத்தம் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக பெண்மணிகள் சுக்கிரன் நல்ல வலுவான 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு மாறியிருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்ய வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதால் பெண்மணிகள் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். உத்தியோக ரீதியாக இந்த தருணத்துல சனியும் வக்ரகதியில் தான் சஞ்சரிக்கிறார். எனவே பணிச்சுமை என்பது அதிகரிக்கும். திருப்திகரமான ஒரு சூழ்நிலை என்பது சற்று கிடைப்பதற்கு சாத்தியமற்ற ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் உங்களது உழைப்பிற்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பும் உண்டு. உணர்ச்சி வசப்பட வேண்டாம். மூன்றாம் நபர் குறுக்கீட்டை நிச்சயமாக அனுமதிக்க வேண்டாம். அதனால் பிரச்சனை தான் ஏற்படும். தொழில்துறையிலும் உங்களது அனுபவம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுங்கள். தடங்கள் இல்லாமல் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். மற்றவர்களின் உழைப்பை நம்பி முதலீடு நிச்சயமாக செய்ய வேண்டாம். அது மிக பெரிய அளவில் ஏமாற்று வேலையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு சென்றிருப்பதால் புதிய தயாரிப்புகள், புதிய கலைத்துறை ரீதியான பணிகளை கடன் வாங்கி ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். இருந்தாலும் கூட அளவுக்கு அதிகமாக கடன் வாங்க வேண்டாம் என்பதில் மட்டும் உறுதியாக இருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் சின்ன சின்ன மறைமுக எதிர்ப்புகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது மனதில் தோன்றக்கூடிய அனைத்தையும் அப்படியே வெளிப்படையாக பேசிவிட வேண்டாம். பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் பெரிய அளவில் சிக்கல் இல்லை. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஜென்மத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். கால்நடை வளர்ப்பிலும் அதிக கவனம் தேவை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உருவாகும்.